அடுத்தபடியாக பாரதிய ஜனதா கட்சியின் ராமநாதபுரம் மாவட்ட பொதுச் செயலாளர் நமது சகோதரர் ஆத்ம கார்த்திக் அவர்களை சிற்றுரை ஐந்து நிமிடங்கள் மட்டும் வழங்குமாறு உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன், காலத்தின் கட்டாயம் கருதி.
ரெண்டே நிமிஷத்துல முடிச்சிடறேனே. மேடையில் இருக்கும் நம் சமுதாயத்தின் அடையாளம் Raja R K P K Raj Nagendra Sethupathi அவர்களே மற்றும் விழாவின் நாயகர் தென்னாட்டு மக்கள் கட்சி நிறுவன தலைவர் கணேஷ் தேவர் உள்ளிட்ட செந்தில், இந்த விழாவை சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்திருக்கும் செந்தில் வாண்டையார் உள்ளிட்ட மேடையில் இருக்கும் அனைத்து சமுதாய பெரியவர்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இது உண்மையிலேயே வேலுநாச்சியாரோட ஃபங்க்ஷன் நிரூபிக்கிற அளவுக்கு இங்கே வந்திருக்க அனைத்து நாச்சியார் மக்களுக்கும் முதல்ல வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா இது ஒரு பேரளவில் ஒரு கூட்டத்தை கூட்டாமல், எதுவும் ஆண்கள் மட்டுமே இல்லாமல் ஒரு வேலுநாச்சியார் ஃபுல்லாகவே இங்கே பார்க்குற மாதிரியான ஒரு சந்தோஷத்தை இருக்குது. சிம்பிளாக முடிச்சிடுறேன், ரெண்டு மூணு விஷயத்தை தான். வரலாறுகள் பேசுறதுக்கு இங்கே தலைவர்கள் இருக்காங்க. அவங்களுடைய வாழ்க்கையவே அர்ப்பணிக்கக்கூடிய, முழுக்க முழுக்க வாழ்க்கையை அர்ப்பணித்து நம்ம சமுதாயத்தோட முன்னேற்றத்துக்காகவும் நம்மளுடைய சமுதாயத்தை நெறிப்படுத்துறதுக்காகவுமான தலைவர்கள் தான் இங்கே இருக்காங்க. என்னுடைய அறிவு கெட்டின மாதிரி ஒரு சின்ன விஷயங்களை மட்டும் சொல்லிக்கிறேன். கொங்கு நாடு பகுதியில் ஏதோ சிவகங்கை சீமையில் வேலுநாச்சியாருக்கு விழா எடுத்த மாதிரி ஒரு பிரம்மாண்டத்தை கொண்டாந்த தென்னாட்டு மக்கள் கட்சிக்கும் இந்த இந்த விழாவோட ஏற்பாட்டு குழுவுக்கும் மீண்டும் ஒரு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா இது பேரரசி, எல்லாத்துக்குமான அரசி வேலுநாச்சியார்ன்றவங்க. ஆனால் குறிப்பாக எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம், எங்கள் மண்ணோட ம ராணி, எங்கள் மண்ணோட மூதாதையர் அப்படின்றதுல கூடுதல் பெருமையோட கூடுதல் கௌரவ கர்வத்தோட இங்கே நிற்கிறேன். வரலாற்று பிழை அப்படின்னு ரொம்ப அழகாக சொன்னாங்க. நம்மெல்லாம் வந்து வரைந்த மன்னர்களுக்கு சொந்தக்காரர்கள் இல்லை, வாழ்ந்த மன்னர்களுக்கு சொந்தக்காரர்கள். விவேகானந்தரை வந்து உலகறிய இந்து மதத்தை பேசியிருக்காரு, நம்ம பெருசாக பேசுகிறோம். அந்த விவேகானந்தரை அனுப்பிச்ச ஒரு மன்னர் உடைய பரம்பரையில இங்கே அடையாளமாக இங்கே உட்காந்துருக்காங்க. சிக்காகோவுக்கு அனுப்பிச்சு பேருரை ஆற்றி இந்தியாவோட பெருமையை பேசின ஒரு வம்சத்தோட வாரிசு இங்கே உட்காந்துருக்கு. அப்படிப்பட்ட மன்னர்களுக்கு, அப்படிப்பட்ட ஒரு சமுதாயத்துக்கு சொந்தக்காரர்கள் நம்மெல்லாம். ஸோ நம்மளுடைய பிள்ளைகளுக்கு நம்ம இங்கிலீஷ் கற்றுக் கொடுக்குறோம், என்னென்னமோ கற்றுக் கொடுக்குறோம். நம்மளுடைய வரலாறுகளை குறிப்பான முறையில் சொல்லிக் கொடுக்கணும். இன்னைக்கு வந்து நினைவு தினம் அப்படின்னு கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. நினை நான் அந்த விழா கமிட்டிக்கு ஒரே ஒரு வேண்டுதலை மட்டும் சொல்லிக்கிறேன். ஜனவரி மூணாம் தேதி பிறந்தநாள் விழா. நம்ம வந்து பிறந்தநாளை கொண்டாடுவோம். வீர பேரரசி பிறந்த அந்த சந்தோஷத்தை கொண்டாடுவோம். அடுத்த தினத்துலேருந்து பிறந்தநாள் விழா கொண்டாடுறத ஒரு வாரத்துக்கு முன்னாடி நம்ம கொண்டாடணுன்ற மாதிரி கொண்டாடலாம். குறிப்பான விஷயங்கள் நம்மளுடைய குழந்தைகளுக்கு நம்மளுடைய வரலாறை சொல்லிக் கொடுங்க. மற்றவனை திட்டலாம் சொல்லிக் கொடுக்க வேண்டாம். நம்மளுடைய வரலாறுகள், நம்மளுடைய மூதாதையர்கள் எப்படி வாழ்ந்திருக்கான், நம்ம எப்படி வாழ்ந்திருக்கோம். என்னதான் நம்ம தென் மாவட்டத்தோட பூர்வீகமாக இருந்தாலும் இந்த கொங்கு மண்டலத்தில் இவ்வளோ பெரிய கூட்டத்தை திரண்டு நிற்கிற அளவுக்கு நம்ம இருக்கோம் அப்படின்னா அதுதான் நம்மளுடைய பலமே.
நேற்று ஆப்பநாடு பார்த்துருக்கோம், மொத்த இந்தியாவும் பார்த்துருக்கு, மொத்த தமிழ்நாடும் பார்த்துருக்கு. நம்மளுடைய சமுதாய பலம் என்னன்றது, நம்மளுடைய சமுதாயத்தோட ஒழுக்கத்தையும் நேற்று பார்த்துருக்கு. கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் பேர் கூடின ஒரு கூட்டத்தில் ஒரு சின்ன ஒரு அசம்பாவிதம் கிடையாது, ஒரு சின்ன ஒரு பொதுமக்களுக்கு இடையூறு கிடையாது. சுமூகமான முறையில் ஜனநாயக முறைப்படி நம்மளுடைய கோரிக்கையை முன்னெடுத்திருக்காங்க. அதுக்கான விடையும் நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் நம்மளுடைய வரலாறுகளை நம்மளுடைய வருங்கால சந்ததிகளுக்கு சொல்லிக் கொடுப்போம்ன்றது மட்டும் சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.